அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பொய்கை கிராம நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் எனது வ- வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒக்கேனக்கல் குடிநீர் திட்டம் மு- சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து பல கோடி ரூபாய் செலவில் ஒக்கேனக்கல் குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடிநீர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏர்லேருந்து டெய்லியும் தண்ணீர் வீணாக கசிஞ்சு வெளியே போயிட்டுருக்கு. இதை முறைப்படுத்தி சேமித்து மக்களுக்கு பயன்பாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று கிராம சபை கூட்டத்தில் பலமுறை ஊராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இதுவரையும் அதை முறைப்படுத்தலை. அந்த நீர் நீங்களே பார்க்கலாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி வீணாக போகுதுன்ட்டு. இந்த ஒக்கேனக்கல் தண்ணி கிடைக்காம நம்ம பொய்கை கிராம மக்கள் மற்றும் நம்ம பொய்கை ஊராட்சிக்கு உ- உட்பட்ட அனைத்து கிராமத்திலும் இந்த ஒக்கேனக்கல் குடிநீர் கிடைக்காம எவ்வளோ அவதிப்படுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு இன்ச்சு பழுப்பில் தண்ணி தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு சம்பு கட்டி இதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை அஹ், சில தினங்களுக்கு முன் அஹ், உப்பரப்பேட்டையில் உள்ள பாலம் பழுது அடைந்திருந்ததை கண்டு எம்எல்ஏ அந்த க கட்டுமான பணிக்கு பூஜை பூஜை போடுவதற்காக வந்திருந்தார். அப்பொழுது நமது பொய்கை ஊராட்சியின் கவுன்சிலர் இந்த சம்பை கட்டி கொடுத்து இந்த காவிரி நீரை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாக உறுதியளித்திருந்தார். அதை உடனே செய்து இந்த ஒக்கேனக்கல் வீணாக சென்று கொடுக்கும் ஒக்கேனக்கல் குடிநீரை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.